போடுவேன். ஏதோ ஒன்று கொடுங்க, எதுனாலும் ஒன்று. ரெண்டில் ஒன்று லைட் கலர் ஒன்று டார்க் கலர் இருந்துச்சுன்னா அடிக்கு டார்க் கலராக கொடுத்துருங்க. ஏன்னா அதுதான் மோஸ்ட்லி கீழே வைப்போம், மேலே எடுப்போம். அப்போ லைட் கலர் இருந்தால் சீக்கிரமாக அழுக்காயிடும். இப்போ இந்த ரன்னிங் ஒயரில் ரன்னிங் ஒயரில் இந்த பன்னெண்டு ஒயரையும் நான் ஜாயின் பண்ண போகிறேன்.
மேல கட் பண்றோம்ல, இங்கேயும் இங்கேயும் ஸ்டார்ட்ல கட் பண்ணவா?
ஒரு கலர் வந்து வயலட் ஒரு கலரு, திரும்ப பிளாக் ஒரு கலர்னு ஜாயின் பண்ண போகிறேன்.
நம்ம பதினொன்று அளவு இருக்குல்ல, அதுல வந்து கட் பண்ணிட்டு இப்படி எடுக்கணும்.
அது எப்படி ஜாயின் பண்ண போகிறேன்னா, இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க.
பதினொன்று அளவுல நிறுத்திட்டு இப்படி ஆப்போசிட்.
எனக்கு கொடுக்கணும். இப்போ ரெண்டாக மடித்து சென்டர் பார்த்து கொடுக்கணும். இப்போ இந்த ரெண்டாக மடித்து இந்த சென்டர் பார்த்து வச்சுக்கணும். இப்படி இதை வந்து எந்த அளவு எடுக்க போகிறேன்னா, இந்த சென்டர் பார்த்து மடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இந்த ரன்னிங் ஒயரில் மடிக்க போகிறேன். துண்டு ஒயர் சென்டர் பார்த்து மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். துண்டு ஒயரை சென்டர் பார்த்து மடித்து வச்சுருக்கேன். இந்த ரன்னிங் ஒயரில் அந்த பாதி மடிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த அளவு எடுத்து இப்படி பின்பக்கமாக மடிச்சுக்கிறேன். எனக்கு பின்பக்கம் இந்த துண்டு ஒயர் வர மாதிரி மடிச்சுக்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் புரிஞ்சுதா? ஆறு அடிக்கு பன்னெண்டு பன்னெண்டு கலர் கட் பண்ணிக்கிறோம். இது ஒரு கலர், அது ஒரு கலர் கொடுக்க போகிறோம். இந்த ரன்னிங் ஒயரில், ரன்னிங் ஒயர்னால் அந்த கூடு கட் பண்ணாமல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒயரில் இந்த துண்டு ஒயரில் ரெண்டாக மடித்த அளவை மெஷர்மெண்ட் பண்ணி அதோட மடித்து வச்சுருக்கேன்.
ஏய், எப்படி கவுண்ட் பண்றது? இது எட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
இது வரைக்கும் புரிஞ்சுச்சா?
ம்.
இதை எடுத்து அந்த துண்டு ஒயர் மேலே மாட்டுறேன். இந்த நாட் தெரியுமா உங்களுக்கு? நாட் தெரியுமா?
தெரியுமா?
நாட் தெரியுமாப்பா? நாட் தெரியாதா? நாட் தெரியலன்னா முதல்ல நாட் போட கற்றுக்கோங்க, அப்புறம் இதை சொல்லித்தரேன். இப்போ நான் இதை மாற்றி இந்த நாட்டை வந்து கற்றுக்கிறதுக்கு தனியாக உங்களுக்கு ரெண்டு துண்டு ஒயரை வச்சு நாட்டை கற்றுக்கோங்க.
ஏய், கவுண்ட் பண்ற எல்லாமே.
இப்போ நான் போட்டுக்கு மட்டும் போகிறேன். இதை எடுத்து இதை கீழே வச்சுட்டு இதை மேலே வைக்கும்போது இந்த துண்டு ஒயர் கீழ் பக்கமாக மடிச்சோம் பாருங்கள், அந்த ஒயர் என்ன ஆகும்னா இதுக்குள்ளே கொடுக்கும்போது இந்த சைடுக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், ரன்னிங் ஒயர், ரன்னிங் ஒயரா, ரன்னிங் ஒயரோட துண்டு ஒயர் பார்த்தீங்களா இந்த சைடு வந்துருச்சா? நம்ம ஜாயின் பண்ண ஒயர் இங்கே வந்துருச்சு. இப்போ நான் இதில் கண்டினியூவாக ஜாயின் பண்ணிகிட்டே வர போகிறேன். ரன்னிங் ஒயர்லேயே எல்லா ஒயரும் ஜாயின் பண்ண போகிறேன். மாற்றி மறந்து இதில் ஜாயின் பண்ணிடாதீங்க. துண்டு ஒயர் விட்டுருக்கோம் பாருங்க, அது சைடில் போனோம். நம்ம என்ன பண்ணுவோம், கவனம் இல்லாமல் இப்படி வச்சுட்டோம்னா மாற்றி இதில் பண்ணிவிடுவோம். அப்போ எல்லாத்தையுமே நம்ம பிரிக்கிற மாதிரி ஆகிடும். அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். எது ரன்னிங் ஒயரு, ரன்னிங் ஒயரோட துண்டு ஒயர் இந்த சைடு போயிருக்கு, இது வந்து துண்டு ஒயரு. இப்போ நான் இதில் அடுத்தடுத்த ஒயரை ஜாயின் பண்ண போகிறேன். அடுத்த ஒயரை ஜாயின் பண்ணுறது இங்கே பாருங்கள், இப்படி கிராஸ் வச்சுக்கிட்டு எப்படி மடிச்சிருக்கிறது, மேல் பக்கமாக நல்லா பக்கத்தில் வச்சுட்டு இதை மடித்து மேல் பக்கத்தை விட்டுட்டு இந்த அடி பக்கத்தை உள்ளே விட்டு
அது எப்படி வரும்? பேண்ட் முட்டில.
நல்லா டைட்டு லூஸ் போட்டிங்கன்னா கூட ரப்பர் மாதிரி ஆகிடும். நல்லா க்ரிப்பாக வேணும்னு அதுக்குன்னு பிச்சிடக்கூடாது. அந்த நாட்டு இந்த இந்த அளவுக்கு டைட் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பிளாக்.
எங்க போட்டு போட்டு அளவு
டார்க் கலர்ல தான் அடி பேஸ் ஆரம்பிக்கணும்.
ம் டார்க் கலரில் லைட்டு டார்க் வச்சுருக்கீங்கன்னா டார்க் கலரில் ஆரம்பிங்க. இல்லை ரெண்டுமே டார்க்குனா ஏதாவது ஒரு கலரில் ஆரம்பிங்க.
பர்பிள் கலர்ல.
இங்க இருந்தானே பதினொன்று
இந்த ஒரு ஒரு நாட்டுக்கும் ரெண்டுத்துக்கும் கேப் இருக்கக்கூடாது, டைட்டாக வந்துகிட்டே இருக்கணும். திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன் நான், ஏன்னா மாற்றி நான் போட்டுறக்கூடாது.
ரன்னிங் ஒயர் தானான்ட்டு.
ரன்னிங் ஒயர் தானா, ரன்னிங் ஒயர் இதுதான் கரெக்டாக வருதா, இதில் கரெக்டாக போட்டிருக்கோமான்ட்டு இதில் நான் ஒரு முடிச்சும் போட்டு வச்சுக்கிறேன் அடையாளத்துக்கு. ஓகேவா?
ஆ சென்டர் தான் தெரியும்.
சென்டர் தரலன்னா அவளுக்கு தான் கூட ஒன் சைடு ஆகிடும், நிறைய ஜாயின் போடுற மாதிரி ஆகிடும்.
இல்ல மேம், சென்டர்
கரெக்டாக சென்டர் பார்த்துக்கணும்.
இந்த மடிக்கிற ஒயர் தான் திரும்ப இப்படி போடுறீங்க.
சென்டர் பார்த்து ரன்னிங் ஒயர், ரன்னிங் ஒயரு இது பாருங்க மடிக்கிறேன்.
ஆ.
அது மேலே தான் நான் அந்த துண்டு ஒயரை மாட்டுறேன்.
ம்.
மாட்டிட்டு அந்த மடிக்கிறதில்ல அதில் ஒரு ஒயர் தான் எடுத்து இப்படி போடுறேன்.
மடிக்கிற திரும்ப
இதை எப்படி அந்த நாட் போட்டு அப்புறம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. முதல்ல நாட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் இது போடணும்.
இல்ல, நான் போட்டிருக்கேன். ஆனா மறந்து போயிடுச்சு.
ஆ, நானே நிறைய கூட போட்டேன். பிஸ்கெட்டு, சிவன் கண்ணு, இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லை. இது மட்டும் தான் கொஞ்சம் டச்சில் இருக்கிறதுனால இது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது.
ம். அவங்க பக்கத்து கிளாஸ்ல அந்த மணி மணியா அது போடலாமா மேம் இதுக்கு அடுத்து?
சிவன் போட்டு போடுறாங்க போடுறாங்க. இது எனக்கு தெரில, நான் அவங்கள கேட்டு சொல்லி தர சொல்கிறேன். ஏன்னா எனக்கு எதுவுமே ஞாபகம் மறந்துருச்சு. இது ஒன்றை தவிர வேற கிராஸ் கூட போட்டேன்.
இல்ல, இது போடுறாங்களா, இது போட்டுட்டு அந்த பெரிய மணி ஒண்ணு ஜாயின்
ஸ்டோன் மாதிரி ஏதோ பெருசா.
ஒன்று போடுறாங்க, அது இந்த கூட கிடையாது, அது கிராஸ் கூடைன்னு சொல்லுவாங்க.
பண்றாங்க.
கிராஸ் கூடைன்னு சொல்லிட்டு அது இந்த ரன்னிங் ஒயரே வராது, வெறும் துண்டு ஒயரை வச்சு தான் அதை ஜாயிண்டே பண்ணுவாங்க. அது அதான் ஞாபகம் இல்லை, மெஷர்மெண்ட்டு இதெல்லாம் ஞாபகம் இல்லை. இது அடிக்கடிக்க சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறதுனால இது மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கு.
எங்க வீட்டாண்ட
நூறுரூபாவா? இரநூறுபா. அப்புறம் நூறுரூபா இது கூடைக்கு ஒயருக்கு.
இப்படிலாம் போடக்கூடாது.
இப்போ வந்து இரநூறுபா கூலி.
இதுக்கு நாட்டால எப்படி வரும் பாரு.
ம், கரெக்டாக கொடு, நான் எதையுமே பார்க்கல. நான் பின்னுறத ஜாயின் மட்டும்தான் பண்ணுறேன். கலர் கரெக்டாக கொடு.
பன்னெண்டு பன்னெண்டுனா அப்ப அடியில இருபத்தி நாலு வரும்.
இருபத்தி நாலு லைன் வரும்.
ம்.
நான் போதும்.
இது இதுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா ரன்னிங் ஒயரை இதை முறுக்கிட்டே இருக்கணும் நம்ம பின்ன பின்ன. அப்போ அந்த முறுக்கலை இதில் எடுக்கிறது கஷ்டம். இதேனா நம்ம ஒரு சுற்றி வச்சுட்டோம்னா அதில் ஒரு ரெண்டு நாட்டை போட்டு அந்த முறுக்கலை எடுத்து விட்டோம்னா ஈஸியாக வந்துடும்.
குச்சின்னா
குச்சி, நியூஸ் பேப்பர் ஏதாவது ஒன்று, எதுனாலும் சரி. இந்த ஸ்கேல் ரெண்டு இருந்தால் ஸ்கேலில் பண்ணிக்கலாம். கட்டை பேக்கோட குச்சி இருந்தால் கட்டை பேக் குச்சி யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நார்மலா கழுத்து வச்சுட்டு ஒன்றரை வைப்போம்.
இந்த அடி புரிஞ்சிச்சுன்னா மற்றபடி எல்லாமே ஈஸி தான்.
நார்மலா ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு
இந்த அடி மட்டும் கொஞ்சம் புரியணும்.
சுத்துல வர அந்த பக்கத்து வீட்டுல போட்டிருந்தாங்க.
இன்ச் கணக்கா?